அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் அண்ணன் Airport Murthy அவர்கள் நேற்று நள்ளிரவு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது பற்றி தான் பேச போகிறோம். நேற்று முன்தினம் நாம் பேசியிருந்தோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய குண்டர்களால் டிஜிபி அலுவலகத்தின் வாயிலிலேயே வைத்து அண்ணன் Airport Murthy அவர்கள் கடுமையாக கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளான செய்தி பற்றி நம்ம பேசியிருந்தோம். அந்த சம்பவம் நடக்கிற அந்த இடத்திலேயே காவல்துறை நிற்கிறது. ஆனால் காவல்துறை எந்த விதமான தடுப்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபடாமல் அமைதி காத்தது. இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைகளினுடைய அந்த குண்டர்கள் அண்ணன் Airport Murthy அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிற போது கை கட்டி வேடிக்கை பார்த்தே காவல்துறை நின்றது. சரி, சம்பவம் நடந்தபோது அந்த இடத்திலிருந்து காவல்துறை தடுக்க தான் அவர்களால் முடியவில்லை. சம்பவத்திற்கு பின்பு காவல்துறை நேரில் பார்க்கிறார்கள், நடந்த சம்பவம் என்ன, விடுதலை சிறுத்தைகள் எந்த அளவிற்கு கொடூரமான தாக்குதலில் ஈடுபட்டார்கள் என்று. சரி, சம்பவத்திற்கு பிறகாவது வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களை கைது செய்வார்கள் என்று பார்த்தால் பாதிக்கப்பட்ட, பாதிப்புக்கு உள்ளான, தாக்குதலுக்கு ஆளான ஆனால் Airport Murthy அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். சரி, வழக்கு பதிவு செய்ததுமே நாம் எதிர்பார்த்ததுதான். இப்போ வழக்கு பதிவு செய்கிறார்கள் என்றால் ஆனால் Airport Murthy அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று எதிர்பார்த்தபடியே நள்ளிரவில் அவரை கைது செய்திருக்கிறார். எப்படி பார்ப்பது இந்த கைது நடவடிக்கையை? யாரை கைது செய்திருக்க வேண்டும்? நீங்கள் காணொலி காட்சிகள் இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. முதலில் யார் அந்த பிரச்சனையை ஆரம்பித்தார்கள், எந்த அளவிற்கு செருப்பை எடுத்து அடித்ததாக இருக்கட்டு, வார்த்தைகளால் மிரட்டியதாக இருக்கட்டு, அவ்வளவு தாக்குதலை நடத்துகிறார்கள். வன்மம் கொண்டு வெறியாட்டம் ஆடினார்கள் விடுதலை சிறுத்தைகளினுடைய குண்டர்கள். ஒரு பேட்டை ரவுடிகள் எப்படி நடந்து கொள்வார்களோ அதே போன்று நடந்து கொண்டார்கள். அனைத்து ஊடகங்களிலும் காட்சி வெளியாகிறது. உண்மையிலேயே நியாயமான ஒரு அரசு, ஒரு நேர்மையான ஒரு அரசு. இவர்கள் சொல்கிறார்கள் இல்லையா, பாசிசத்திற்கு எதிரான அரசு என்று. உண்மையிலேயே பாசிசத்திற்கு எதிரான அரசு என்றால் இந்நேரம் விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த குண்டர்கள் சிறையில் இருந்திருக்க வேண்டும். ஆனால் யார் மீது நடவடிக்கை? ஆனால் Airport Murthy அவர்கள் மீது. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது இல்லையா? அப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமல் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறதா? திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட சம்பவம். ஆனால் Airport Murthy அவர்கள் அங்கே வருவார். அவர் வருகிற போது நாம் போய் வம்பிழுப்போம், அவர் மீது தாக்குதலை நடத்துவோம். காவல்துறை நம் வசம்தான் இருக்கிறது, நம்ம தான் அதிகாரத்தில் இருக்கிறோம், நம்முடைய கூட்டணி கட்சி தான் அதிகாரத்தில் இருக்கிறது. அவர்களை வைத்து Airport Murthy மீது நடவடிக்கை எடுக்கலாம், கைது செய்து சிறையில் அடைத்து விடலாம். நாம் கொலைவெறி தாக்குதல் நடத்தினால் கூட தப்பிவிடலாம். ஏன்னா நடப்பது நம்முடைய அரசு, நம்முடைய ஆட்சி என்கிற திமிரில் தெனாவட்டில் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் தான் அண்ணன் Airport Murthy அவர்கள் மீதான தாக்குதல். தேர்தலுக்கு இன்னும் ஒரு 7 மாத காலம் தான் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி வருகிறது. இதில் விடுதலை சிறுத்தைகளின் ஒரு கட்சி, அந்த கட்சி இனிமேல் தமிழ்நாட்டில் தாக்கு பிடிப்பதற்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. ஏற்கனவே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வெளியேறி வருகிறார்கள். அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி, அவர்களுக்கு இருந்த அந்த வாக்கு வங்கியை அதிக அளவிலே இழந்து வருகிறார்கள். அதிலும் கடந்த 4 ஆண்டு காலமாக திமுக கூட்டணியில் இவர்கள் அங்கம் வகித்து திமுக செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை எப்போது இவர்கள் முழு நேரமாக பார்க்க தொடங்கினார்களோ அப்போதிலிருந்தே அவர்களுக்கு வாக்களித்து வந்த பட்டியல் சமூக மக்கள் மெல்ல மெல்ல இவர்களுடைய நாடகங்களை எல்லாம் உணர்ந்து இவர்களை விட்டு வெளியே வர ஆரம்பித்தார்கள். இப்போ இந்த சம்பவத்தின் மூலமாக கூடுதலாக பெரிய ஒரு பாதிப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு ஏற்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய கட்சியினர் இவ்வளவு கொலைவெறி தாக்குதலை நடத்திவிட்டு என்ன சொல்றாங்க? ஆதாரம் இருக்கிறது வெளிப்படையாக அத்தனை ஊடகங்களில் வந்ததற்கு பிறகு கூட அண்ணன் Airport Murthy அவர்கள் தான் அவர்கள் மீது, யார் மீது, விடுதலை சிறுத்தைகள் மீது தாக்குதல் நடத்தினார். நடந்த சம்பவம் என்ன என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் திருமாவளவன் அவர்களும் இந்த பொய்யைத்தான் சொல்லப் போகிறீர்களா? நீங்களும் வன்னியரசு அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவரை விடுங்க, அவர் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலராக மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன? உங்களுடைய கருத்து என்ன? என்ன கருத்து? பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் எப்போதும் நிற்க வேண்டும் என்பதுதானே உங்களுடைய நிலைப்பாடு. இந்த இடத்தில் பாதிக்கப்பட்டது யாரு? யார் பாதிக்கப்பட்டது? ஆனால் திருமாவளவன் அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் மதிப்பையும் மரியாதையும் மெல்ல மெல்ல இழந்து வருகிறார். பதட்டம், தன்னுடைய வாக்கு வங்கியெல்லாம் நகர்கிறதே, நம்மை விட்டு செல்கிறதே, இதை எப்படி தடுத்து நிறுத்துவது, தன்னுடைய வாக்குகளை எப்படி தக்க வைப்பது என்று தெரியாமல் பதட்டத்தில் இது போன்ற தாக்குதல்களை ஏவி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாமல் இப்போ இப்படி ஒரு தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. பேசாமல் அமைதி கேட்கிறாரே, அதிலிருந்தே தெரியலையா? யார் மீது தாக்குதல் நடத்தினாலும் ஆனால் திருமாவளவன் அவர்கள் பேசுவார் இல்லையா? தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்களால் ஒருவர் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறார். அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டு அவர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது வரைக்கும் ஜனநாயக சக்தியாக, பாசிசத்திற்கு எதிரான நபராக, இது போன்ற ரவுடித்தனத்திற்கு, அராஜகத்திற்கு, வன்முறை வெறியாட்டத்திற்கு எதிரான நபராக தன்னை அடையாளப்படுத்தி அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் ஏன் பேசல? ஏன் பேசல? திமுகவினுடைய மற்ற கூட்டணி கட்சிகள் ஜனநாயகம் பேசுவீர்கள் இல்லையா நீங்கள்? இதுதான் உங்களுடைய ஜனநாயகமா?
பேசுங்க. ஏன் பேசலை? நிறைய பத்திரிகையாளர்கள், முற்போக்காளர்கள், நடுநிலையாளர்கள், பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் எல்லாம் எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? இதுவே உங்களுடைய கட்சியை சார்ந்த ஒருவர் மீது இது போன்ற தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தால் அமைதி காப்பீர்களா? இப்படி அமைதி காப்பார்கள். தாக்கியது திமுக காரன் என்றால் அமைதி காக்கத்தான் செய்வார்கள். இப்போ தாக்கியது யாரு? கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள். அமைதி காக்கிறார்கள். நாளை உங்களுக்கும் இந்த நிலை வந்தால் மற்றவர்களும் அமைதி காக்கத்தான் செய்வார்கள். இது ஒரு கேடுகெட்ட ஒரு அரசியல், ஒரு தவறான முன்னுதாரணம்ங்க. ஆனால் Airport Murthy அவர்கள் மீது உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தால், விமர்சனங்கள் இருந்தால் அதை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ளுங்கள். அவர் கருத்தை தானே முன்வைத்தார், கருத்தை தானே முன்வைத்தார். அவருடைய கருத்தை எதிர்கொள்ள முடியாமல் தானே அவர் மீது தாக்குதல் நடத்துகிறீர்கள். அப்போ உங்களிடம் கருத்து இல்லை. கருத்து இல்லாதவன் செருப்பை எடுத்து அடிப்பான். அதைத்தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள். கருத்து இல்லைன்னா இது போன்ற அராஜகம், தாக்குதல், ரவுடிசம். ஒருவருடைய கருத்தை எதிர்கொள்ள முடியாமல் எப்போது அவர் மீது நீங்கள் கை வைக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அப்போதே உங்களுடைய கருத்தியல் வீழ்ந்து போய்விட்டது. உங்களுடைய அரசியல் அத்தோடு அழிந்து போய் விட்டது. இனி எழுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே எதுக்கடா இந்த திமுகவுக்கு போய் வாக்கு செலுத்தணும் என்று மக்கள் விரக்தியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இது போன்ற ஒரு தாக்குதல் சம்பவத்தை பார்த்துவிட்டு அந்த தாக்குதலுக்கு ஆளான நபர் மீதே இவர்கள் நடவடிக்கை எடுப்பதை பார்த்தால் என்ன மனநிலைக்கு வருவார்கள்? ஐயா தூக்கி போட்டு இப்படி அடிக்கிறான் ஒரு கட்சியினுடைய தலைவரை, குண்டர்களை கைது செய்யாமல் விட்டுவிட்டு யார் அடி வாங்கினாரோ அவரை கைது செய்கிறாங்களே, அப்போ நாளை நம்முடைய பாதுகாப்பு என்ன? ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களான நமக்கு என்ன நிலை என்கிற கேள்வி மக்களுக்குள் எழுமா எழாதா? எழும். அந்த கேள்வி எழுந்து விட்டது. சமூக வலைதளங்களில் மக்கள் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். இப்போ மக்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்புகளும் வெறுப்பும் கிளம்பியதை தொடர்ந்து திமுகவை சார்ந்தவர்களும் இந்த விசிகாவை சார்ந்தவர்களும் இவர்கள் சார்ந்த நபர்கள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஆனால் Airport Murthy அவர்கள் மீது அவதூறுகளை பரப்புகிறார்கள். அவருடைய பேரை டேமேஜ் செய்யணும்னு சில வேலைகளை நான் செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் அது நடக்காது. மக்களுக்கு தெரியும் இல்லையா இவர்கள் யார் என்று. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவி மீதே குற்றம் சாட்டியவர்கள் தானே இவர்கள். இந்த கூட்டம் அண்ணன் Airport Murthy அவர்கள் மீது பரப்பக்கூடிய அவதூறுகள் எல்லாம் அதையெல்லாம் நம்பக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுடைய போலி முகத்திரைகளை தெரிந்து கொள்ளாதவர்கள் அல்ல. அது இவர்களுக்கு அதுவும் கூடுதல் பின்னடைவைத்தான் ஏற்படுத்துகிறது. ஒட்டுமொத்தமாக நம்ம Airport Murthy அவர்களுடைய இந்த கைது நடவடிக்கை என்பது திமுகவுக்கும் சரி விசிகாவுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அரசியல் ரீதியாக ஏற்படுத்தி விட்டது. யார் இவர்களுக்கு வாக்கு செலுத்தி இவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுத்தார்களோ அவர்களை இன்றைக்கு இவர்களை வீழ்த்துவதற்கு தயாராகக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவம் மிகப்பெரிய பின்விளைவுகளை திமுகவுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் Airport Murthy அவர்களுடைய கைது நடவடிக்கை என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. உடனடியாக திமுக அரசு அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய பொய் வழக்கை திரும்ப பெற்று அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.